அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம மளிகை சாமான் வாங்கும்போது என்ன மாதிரி விஷயம்லாம் ஃபாலோ பண்ணா அதுல இருக்கக்கூடிய தேவையில்லாத செலவுகளை வந்து நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஸோ நம்ம நிறைய தடவை என்ன நினைப்போம்னா, நம்ம கரெக்டாக வந்து பட்ஜெட் போட்டு கரெக்டாக வந்து நம்ம மளிகை சாமான்லாம் வாங்கி சரியான முறையில் வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம்னு நினைப்போம். ஆனால் நம்மளை அறியாமலே நம்ம மளிகை சாமான் வாங்குறதா இருக்கட்டும், அதை பயன்படுத்துறதா இருக்கட்டும், அதில் நிறைய தவறுகள் செய்துட்டு இருப்போம். ஸோ அந்த தவறுகள் வந்து நம்மளோட சேமிப்பை வந்து பயங்கரமாக பாதிச்சிட்டு இருக்கோம், அது நமக்கே தெரியாது. அண்ட் செலவுகளை அதிகப்படுத்திட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தான் இன்னைக்கு வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போதுமே வந்து லிஸ்ட்டு போட்டு தான் வந்து கடைக்கு போகணும். மாதத்தில் ஒரு முறை தான் வந்து நீங்கள் மளிகை சாமான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ இந்த லிஸ்ட்டு போடுறது அப்படிங்கிறது எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம், அதை கரெக்டாக செஞ்சுருவோம் நம்ம. ஸோ அதே மாதிரி மாதத்தில் ஒரு தடவை பர்ச்சேஸ் அப்படிங்கிறதும் நம்ம கரெக்டாக பண்ணிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இடையில போய் மளிகை சாமான் தீந்துருச்சு அப்படின்னு வாங்குறத வந்து 98% வந்து நீங்கள் தவிர்த்துடணும். கரெக்டாக என்ன தேவையோ அந்த மாதத்துக்கு அது எல்லாமே ஒரே தடவை போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடணும். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னது, மாதத்தில் ஒரு தடவை தான் வந்து மளிகை சாமான் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அதில் எதையுமே விடுபற்றாமல் கரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணணும். இடையில போய் வேற தீந்துருச்சு காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்ம வாங்குறத மேக்சிமம் வந்து நம்ம தவிர்த்துடணும். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்குது என்ன பொருள் இல்லை அப்படின்னு பார்த்து தான் லிஸ்ட்டு ரெடி பண்ணுவோம் இல்லையா, என்னென்ன வாங்கணும்னு. அந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய பொருளை மட்டும்தான் நீங்கள் வாங்கணும். அதில் இல்லாத ஒரு பொருள் கூட நீங்கள் வாங்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் என்ன அளவு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவில் தான் வாங்கணும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் கோதுமை மாவு 2 கிலோ தான் வாங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்கன்னா அந்த 2 கிலோ தான் வாங்கணும், அதை தாண்டி வாங்கக்கூடாது. அங்கே போய் பார்த்தா ஏதாவது ஒரு பொருள் வந்து டிஸ்கவுண்ட்டு, தள்ளுபடி, இல்லைன்னா கிஃப்ட் இருக்குது அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன நினைப்போம்னா, ஓகே நம்ம வந்து பிளான் பண்ணது 2 கிலோ வாங்கலான்னு பிளான் பண்ணியிருப்போம். அங்கே போய் பார்த்தோன்னா 4 கிலோவே வந்து உங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும், பேசாமல் நம்ம 4 கிலோ வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கக்கூடாது. அது ஏன்னா அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னா நம்மளோட ஸ்டோரேஜ் பற்றி நம்ம யோசிக்கணும். அது வந்து சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து அதை அளவு இல்லாமல் யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து வாஷிங் லிக்விட்லாம் வாங்குறீங்க அப்படின்னா ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா வாங்கிட்டீங்க, ஒரு 2 காம்போவில் வாங்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு அளவே வந்து நமக்கு புரியாது, அதான் நிறையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சம்டைம்ஸ் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் டிஸ்கவுண்ட்னாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு கிஃப்ட் ஐட்டம் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், ஏதாவது ஒரு பாக்ஸ் வந்து பிடிச்ச மாதிரி இருக்கும், இது வந்து இந்த பொருள் வாங்கினா இந்த பாக்ஸ் அழகாக இருக்கே, இது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வாங்க தோணும். அந்த விஷயங்களை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து தவிர்த்துடணும். கடைக்கு போகும்போதே அந்த மைண்டை வந்து செட் பண்ணிட்டு தான் போகணும். ஸோ இன்னொன்று ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிக அளவில் வாங்கக்கூடாது. இப்போ நீங்கள் 1/2 கிலோ தான் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கடையில் 1/2 கிலோ பேக்கெட் இல்லை அப்படிங்கிறதுக்காக 1 கிலோ பேக்கெட்டை வாங்கக்கூடாது.
அதை வந்து நீங்கள் தனியாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிடிச்ச பொருள் ஆஃபரில் இருக்குது, டிஸ்கவுண்ட்டில் இருக்குது அப்படின்னா அதிக அளவுலையும் வாங்கக்கூடாது, தேவையில்லாத பொருட்களையும் வாங்கக்கூடாது. இதுதான் வந்து ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, மளிகை சாமான்லேயே ரெண்டு விதமான பொருட்கள் இருக்குது. அதாவது நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற பொருள் ஒன்று, இன்னொன்று வந்து எப்பயாவது யூஸ் பண்ணுற பொருள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு sauce, kesari powder, jam, mayonnaise அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம எப்பயாவது தான் யூஸ் பண்ணுவோம், அது நல்லதும் கிடையாது இல்லையா. ஸோ அந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து நீங்கள் லார்ஜ் குவான்டிட்டியில் வாங்கக்கூடாது. சின்ன சின்ன பேக் இருக்கிறதுல எதில் வந்து கம்மியான அளவில் இருக்கோ அதை தான் வந்து வாங்கணும். அதிகமாக வாங்கி வச்சிங்க அப்படின்னா வீணாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்னொன்று வந்து அந்த உடம்புக்கு நல்லது இல்லாத பொருளை நம்ம அதிக அளவில் சாப்பிட்றதுக்கான சான்ஸும் இருக்குது. அதனால் இந்த மாதிரி நம்ம எப்பயாவது யூஸ் பண்ணுற பொருளை வந்து கம்மியான அளவில் தான் வாங்கணும். அண்ட் எக்ஸ்பைரி டேட் பார்த்து தான் வாங்கணும். எப்போதுமே நீங்கள் மளிகை சாமான் எது வாங்கினாலும் சரி, அந்த பேக்கெட்டில் மேனுஃபேக்சரிங் டேட் அப்படிங்கிறது ரீசெண்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி எக்ஸ்பைரி டேட் வந்து ரொம்ப நாள் உங்களுக்கு இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. ஏன்னா எக்ஸ்பைரி டேட் வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது அப்படின்னா தேவையில்லாமல் அந்த பொருளை வந்து ஜாஸ்தி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை வந்து அந்த எக்ஸ்பைரி ஆயிடுமே அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் வந்து எக்ஸ்பைரி டேட் ரொம்ப பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நம்ம பார்க்காம செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பொருள் கெட்டு போயிடும், வீணாக போயிடும். ஸோ அந்த காசும் நமக்கு வந்து வேஸ்ட்டு தான் இல்லையா. ஸோ அதனால் எக்ஸ்பைரி டேட் வந்து ஜாஸ்தி இருக்க மாதிரி பார்த்து வாங்குங்க. அடுத்து முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மளிகை சாமான்லாம் வாங்குறோம் இல்லையா, அதை வந்து ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரியான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணுங்கள். நம்ம பார்த்தோன்னா கிச்சனில் பார்த்தோன்னா தெரியணும் நம்ம என்னென்ன பொருள் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது. இப்போ நம்ம நிறைய டைம் பார்த்தீங்கன்னா பயிர் ஐட்டம்ஸ்லாம் வாங்குவோம், எங்கேயாவது பேக்கெட் பேக்கெட்டாக கிளிப் போட்டு ஏதாவது பாக்ஸ்குள்ளே வச்சுருப்போம், அதை மறந்துடுவோம், அது அப்புறம் பூச்சி வந்துடும், அப்புறம் வேஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு எந்த பொருள் வாங்கினாலும் அதுக்கான கண்டெய்னரில் போட்டு நம்ம பார்வையில் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஸோ டிரான்ஸ்பரண்ட்டான கண்டெய்னராக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அது நம்ம கண்ணில் பட்டுட்டே இருக்கும், அதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ வந்து கரெக்டாக அந்த மாதம் முடியும் போது அது கெட்டு போகாமல் கரெக்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணிடுவோம். சில பொருட்கள் வந்து நம்ம லிஸ்ட்டு எழுதுவோம் இல்லையா, அப்போ அந்த லிஸ்ட் எழுதும் போதே அந்த பொருள் வந்து பாதி நாளுக்கு அந்த மாதத்தில் பாதி நாள் வர்ற அளவுக்கு இருக்கும். ஆனால் வந்து கண்டிப்பாக பத்தாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரி நம்ம இதை லிஸ்ட்டில் போட வேணாம், காலி ஆச்சுன்னா வாங்கிக்கலாம் பக்கத்தில் போய், அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு 15 டேஸ் தான் அந்த பொருள் வரும், இன்னும் ஒரு 15 டேஸ்க்கு வராது அப்படின்னா அந்த 15 டேஸ்க்கு கம்மியான அளவில் அந்த பொருளை வந்து லிஸ்ட்டில் போட்டு வாங்கிடணும். ஸோ வந்து ஏன் அப்படின்னா அப்போ இடையில போய் நம்ம வந்து மளிகை சாமான் வாங்குற மாதிரியான விஷயங்கள் நடக்காது அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா. இந்த மாதிரி நம்ம மாதம் மாதம் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மளிகை சாமானில் நம்ம அதிகமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம். அதுவும் வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதிகமாகவே வந்து செலவாகும். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்லேயே ஸ்நாக்ஸ் செஞ்சீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இதை அவாய்ட் பண்ணிடலாம். மந்த்லி ஒரு லிஸ்ட்டு போட்டு இன்றைக்கி நீங்கள் சூப்பர் மார்க்கெட் போய் எல்லாம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு 10 பேக்கெட் வந்து ஸ்நாக்ஸ் பேக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா அன்னைக்கு கூட சம்டைம்ஸ் காலி ஆகிடும்.
ஸோ வந்து அந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கினோம் அப்படின்னா நிறைய பணம் அதிலே வந்து வீணாயிட்டே இருக்கும். இதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்னா, ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும் மந்த்லி பர்ச்சேஸ் பண்ணும்போது வாங்காமல் வீக்லி வீக்லி வாங்குனீங்க அப்படின்னா இந்த செலவை வந்து மேக்ஸிமம் குறைக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் வந்து அரிசி மாவு, கடலை மாவு இல்லை ரவை வாங்கி லட்டு மாதிரி செஞ்சு வச்சுக்கிறது, அரிசி மாவில் முறுக்கு செஞ்சு வச்சுக்கிறது, கடலை மாவில் மிக்சர் செஞ்சு வச்சுக்கிறது. ஸோ அதை வந்து அந்த வாரம் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து செலவு வந்து ரொம்ப கம்மியாகும். இது வரைக்கும் நம்ம பார்த்த விஷயங்கள்லாம் மளிகை சாமான் வாங்கும்போது என்ன மாதிரி விஷயம்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். இனிமே வந்து இப்போ நம்ம மளிகை சாமான் வாங்கிட்டோம், அதை எப்படி பயன்படுத்தினா அதில் இருக்கக்கூடிய வேஸ்டேஜை வந்து கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு உதாரணத்துக்கு நான் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஸோ வந்து எண்ணெய் வந்து இந்த மாதத்துக்கு 2 லிட்டர்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா வாரம் வாரத்துக்குன்னு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஒரு ஆயில் கண்டெய்னர் வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து ஒரு அளவு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 லிட்டர் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 4 வாரம் இருக்கு இல்லையா, அப்போ 2 லிட்டரை வந்து 4ஆக பிரிச்சுக்கோங்க. அப்போ வந்து அரை அரை லிட்டர், வாரத்துக்கு அரை லிட்டர் அந்த மாதிரி வந்து டிவைட் பண்ணிவிட்டு அதை தனியாக ஒரு கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வாரம் இவ்வளோ தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா வேஸ்டேஜ் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாதத்துக்குன்னு வாங்கின அளவு தான் எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இதே மாதிரி தான் வந்து இப்போ பருப்பு வகைகள் வாங்குகிறோம், பயறு வகைகள்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம அந்த பயறு ஐட்டம்ஸ்லாம் வாங்கினோன்னா 1 2ன்னு வாங்க மாட்டோம், எல்லாமே வாங்குவோம். இதே கொண்டக்கடலைன்னு வாங்கினோன்னா ஒயிட்டு பிளாக்கு ரெண்டுமே வாங்குவோம், பச்சை பயிறு வாங்குவோம், மொச்சை தட்டைப்பயிறு எல்லாமே வாங்குவோம் இல்லையா? அதை வந்து கரெக்டாக டிவைட் பண்ணி அந்த மீல் பிளான் போட்டு நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பூச்சி வரதோ இல்லை வேஸ்ட் ஆகுறதோ அதெல்லாம் வந்து நடக்காது. அதே மாதிரி இப்போ பருப்பெல்லாம் வாங்குகிறோம், பாசிப்பருப்பு வாங்குகிறோம், துவரம் பருப்பு வாங்குறோம்னா சம்டைம்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம்னா வெறும் துவரம் பருப்பாக வந்து யூஸ் பண்ணிவிட்டு அது சீக்கிரமே காலி ஆகிடும். நம்ம அந்த மாதத்துக்குன்னு 1 கிலோ தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். ஆனால் வந்து நம்ம பார்க்காம ஈஸியாக இருக்குன்னு சாம்பாராக வச்சுட்டே போவோம். கடைசியில் துவரம் பருப்பு காலி ஆகிடும். அப்புறம் பக்கத்தில் போய் வாங்குவோம். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா மீல் பிளான் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நடக்காது. வாங்கின பொருளை அந்த மாதத்துக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு பெஸ்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீல் பிளான் போடுறது. ஸோ வாரம் வாரம் வந்து நம்மக்கிட்ட என்ன மளிகை சாமான் இருக்கோ, என்ன காய்கறி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மீல் பிளான் போட்டு சமைச்சிங்க அப்படின்னா வேஸ்டேஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே கம்மியாக இருக்கும். அண்ட் சேவிங்ஸும் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் இடையில போய் வாங்குற மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்காது. சில பொருட்கள் வந்து நம்ம பல்காக வாங்க முடியாது, அன்னன்னைக்கே வாங்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ நான்வெஜ் எடுக்கிறோம், முட்டை எடுக்கிறோம், பால்லாம் வாங்குறோம் அப்படின்னா அன்னன்னைக்கு வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது மாதிரி விஷயங்களை வந்து கன்சிடர் பண்ண வேணாம். நான் சொல்கிறது வந்து நம்ம லாங் டேர்ம் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிற மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி இடையில போய் வாங்காத மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்போ அரிசிலாம் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ், நார்மல் ரைஸ், பச்சரிசி இது மாதிரிலாம் வாங்குவோம். ஸோ பச்சரிசியில் பொங்கல் செய்வோம், பாஸ்மதியில் வெரைட்டி ரைஸ்லாம் செய்கிறோம் அப்படின்னா இதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணி சீக்கிரமே காலி பண்ணிவிட்டு இடையில போய் வாங்குறது அப்படிங்கிறது வந்து நம்ம செய்யக்கூடாது.
1 kg வந்து இந்த மாதத்துக்கு அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பாஸ்மதி ரைஸை என்னென்னைக்கு சமைக்கலாம் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி மீல் பிளான் போட்டு சமைச்சிங்கன்னா தான் இடையில காலி ஆகுறது, நம்ம போய் வாங்குறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு நடக்காது. அதே மாதிரி தான் ரவை, சேமியா, கோதுமை, இல்லை நீங்கள் மில்லட்ஸ்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து நம்ம என்னென்னைக்கு எதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது இடையில காலி ஆகிறதோ இல்லை நம்ம போய் கடையில் வந்து இன்பிட்வீனில் வாங்குற மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் மளிகை சாமான்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்கும். அண்ட் வந்து இதில் நீங்கள் நிறைய விதமான செலவுகளை மிச்சம் பண்ணலாம். அண்ட் சேமிப்பும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.